எங்கள்கிட்ட கார்பெட்ஸும் இருக்குது. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். இதே மாதிரி வேறு டிசைனுக்கு இந்த வெரைட்டிஸ் வேறு அதெல்லாம் 600 ருபீஸ் தான் வரும். அடுத்தது எங்கள்கிட்ட இருக்கிறது வந்து கிச்சன் மேட். இது வந்து 2 பீசஸ் வர 2 பீஸும் 2000 செல்லு. இதில் நிறைய வெரைட்டியும் இருக்குது. வெரைட்டிஸ் கொஞ்சம் இருக்குது. இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். இதெல்லாம் காட்டன் சாமான். அடுத்தது வந்து நல்ல எக்ஸ்பென்சிவான சாமான் இருக்குது. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 750 மட்டும் வரும். இதில் நாங்கள் உங்களுக்கு ஆஃபர் ஒன்று போட்டும் தருவோம் shop வந்தோம். அடுத்து இது நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி கிராஸ் கார்பெட். கிராஸ் கார்பெட்டில் வந்து இது பிளாக் கலர். இதை price பார்த்தீங்கன்னா வந்து 3000 வரும் ஒரு யார். அது வந்து நிறைய கலர்ஸும் இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நான் இன்றைக்கு உங்களுக்கு புதிய வீடியோ தான் கொண்டு வந்திருக்கிறோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து Prince street. Prince ஸ்ட்ரீட்டில் GKRன்னு சொல்லி ஒரு shop ஒன்று இருக்குது. அதில் வந்து வெரைட்டியான கார்பெட்ஸ் இருக்குது. அந்த கார்பெட்டை ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் வந்து நாங்கள் ஷாப்புக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
ஷாப்பில் எங்களோட ப்ரோ இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம், இந்த கார்பெட்ஸ் என்ன வெரைட்டி, எவ்வளோ price போகும்னு கேட்போம். சொல்லுங்க பாப்போம். இது யாருன்னு வந்து 3000 மட்டும் வரும். இது வந்து இண்டோர் தான் யூஸ் பண்ணிடும். இது வந்து ஆர்டிஃபிஷியலும் செய்யலும், வேற ஃபுட்ஸலும் செய்வாங்க ஃபுட்சலுக்கும். ஆனால் ஃபுட்சலில் வந்து இண்டோர் மட்டும், அவுட்டோர் இயலாது. தண்ணிக்கு அவ்வளோ எடுக்காது இது. அடுத்து இது வந்து இடியாப்ப கார்பெட். இது வந்து வானத்தெளிவு போடுறதுக்கு. அடுத்து வந்து ஃப்ளொரிடோ கார்பெட். இது வந்து சும்மா கடல் முன்னுக்கு ஹோம். இதில் வந்து வெரைட்டியான கலர்ஸும் இருக்குது. இதில் price என்னன்னு வந்தால் யாரும் வந்து 3000 மட்டும் வரும். அதே மாதிரி விஐபி கார்பெட்டும் இருக்குது. இது வந்து ரெட் கார்பெட்னு சொல்லுவாங்க. இந்த price என்னன்னா இதுவும் 3000 மட்டும் தான் வரும். புதுசாக ஒரு கார்பெட் ஒன்று இருக்குது, டூ டோன்னு சொல்லி. இது வந்து ப்ளூலும் இருக்குது, கிராஸும் இருக்குது. இதில் price என்னன்னா 3500 மட்டும் வரும். இதில் இது எந்த யூஸ் பண்ணுன்னு சொன்னால் வந்து பேக்ஸுக்கும், அடுத்தது வந்து ஹேண்ட் பேக்ஸ் இல்லாட்டி ஸ்கூல் பேக்ஸ் தைச்சதுக்கும். இதில் ரெண்டு குவாலிட்டி இது வந்து ஒன்று ரப்பரைஸ் பண்ணதும், அடுத்தது வந்து டைமண்டும். இது வந்து தண்ணிக்கு உரத்து தார் இல்லை. இது வந்து வாகன சீட் செய்கிறதுக்கு, seats and belts and bags அது மாதிரி செய்கிறதுக்கு தான். இது வந்து த்ரீ வீல் டென்ட். எங்கள்கிட்ட த்ரீ வீல் டென்ட் எல்லா வெரைட்டியும் இருக்குது. எங்கள்கிட்ட ஆயில் கேன்வஸும் இருக்குது. இது வந்து எந்த யூஸ் ஆகுறண்டா ஆர்மி டென்ட் அதெல்லாம் அடிக்கிறதுக்கு. இது வந்து ஆயில் கேன்வஸ். எங்கள்கிட்ட வந்து சோஃபா ரெக்ஸினும் இருக்குது. இது வந்து மேட் இன் சைனா, நல்ல வெரைட்டி. எங்கள்கிட்ட 5 வெரைட்டியான கலர்ஸ் இருக்குது. மெரூன், கிரே, டேன், பிளாக். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வேணுமெண்டா சாய்ஸ். இது வந்து எந்த யூஸ் ஆகுறேன்னு சொன்னால் வந்து சோஃபா தக்க, பேஸ் தச்ச, பெல்ட் தச்ச அதெல்லாம் மட்டும் யூஸ் ஆகும். இது வந்து ஸ்டாண்டர்ட் ரெக்ஸின். இது வந்து வெஹிக்கல் சீட்ஸ் அடிக்கலும். இதோட price என்னன்னு சொன்னால் வந்து 800, 900, 2000 மட்டும் இருக்குது. எங்கள்கிட்ட கார்பெட்ஸும் இருக்குது. இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். இதே மாதிரி வேறு டிசைனுக்கு அந்த வெரைட்டிஸ் வேறு அதெல்லாம் 600 ருபீஸ் தான் வரும். அடுத்தது எங்கள்கிட்ட இருக்கிறது வந்து கிச்சன் மேட். இது வந்து 2 பீசஸ் வர, 2 பீஸும் 2000 செல்லு. இதில் நிறைய வெரைட்டியும் இருக்குது. வேறு எங்கள்கிட்ட வேறு வெரைட்டியான கார்பெட்ஸ் இருக்குது. பூல் கார்பெட்ஸ் இருக்குது, ரபிட் வேரும் இருக்குது. இதெல்லாம் நல்ல மெட்டீரியல் தான். இதுவும் கிச்சன் மேட் தான். ஆனால் இந்த டிசைன் டிஃப்ரெண்ட், அதை சுற்றி தான். இதுவும் அதே price தான். இது வந்து பாத்ரூம் ஷவருக்கு போடுறது. அப்படி என்றால் கிட்ஸ்கள் வந்து ஸ்லிப் ஆகாமிக்க வாட்டருக்கு. அதோட price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். இது வந்து மேட் இன் பாகிஸ்தான். இந்த கார்பெட் வந்து 3 சைஸில் இருக்குது. இது வந்து 750 மட்டும் வரும். அடுத்தது வந்து 1000 மட்டும் வரும். அடுத்த கார்பெட் வந்து 4500 மட்டும் வரும். இதில் நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. இது வந்து சோஃபாவுக்கு கீழே போடு. இது வந்து ரக் மாதிரி தான். இது வந்து பூல் சைஸ் வந்து 6. இது வந்து 11,000 மட்டும் போகும். இது வந்து சோஃபா ரக் ஒன்று தான். இது வந்து மேட் இன் டர்க்கி. இது வந்து 11,500 மட்டும் வரும். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. இது வந்தாண்டா நிறைய டிசைனில் உங்களுக்கு. இது வந்து ஸ்டேஜுகளுக்கும் ஆஃபீஸுகளுக்கும் நார்மல் யூஸ் பண்ணுறது தான். ஆனால் மிச்சம் ஸ்டேஜுகளுக்கு தான் மிச்சம் யூஸ் பண்ணுறேன். இது வந்து யார் வந்து 1250 மட்டும் வரும். இது வந்து பிவிசி ஸ்பாஞ்ச். இதில் வந்து மேலே பிவிசி கீழே ஸ்பாஞ்ச் வருது. இதில் வந்து 7 டிசைன்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு யார் ஒன்று வரும் வந்து 950 மட்டும் வரும் ஒரு யார். இதில் நிறைய. அடுத்தது எங்களுக்கு டீக்கிற வந்து இது வந்து டிரான்ஸ்பரண்ட். டிரான்ஸ்பரண்ட் வந்து இது மிச்சம் யூஸ் ஆகிற வந்து டேபிள்களுக்கு சீட் கவர்களுக்கு யூஸ் ஆகுறது. அடுத்தது எங்களுக்கு டீக்கிறது வந்து டேபிள் கிளாத். டேபிள் கிளாத் எப்படி என்றால் இதை ஒரு யாரும் வந்து 350 ருபீஸ் மட்டும் வரும். அடுத்து எங்களுக்கு டீக்கிறது வந்து இது வந்து 3D. இதை பின்னு வந்து ஃபெடட் டீக்குது. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 250 ருபீஸ் மட்டும் வரும். எங்கள்கிட்ட புதுசாக ஒரு கார்பெட் வந்துக்குது. இது வந்து வெளிவு கார்பெட்னு சொல்கிறேன். இது வந்து அடுத்ததை விட நல்ல குவாலிட்டி. இது price பார்த்தீங்கன்னா வந்து 1250 மட்டும் வரும். எங்கள்கிட்ட இதில் வந்து 5-6 மட்டும் கலர்ஸ் இருக்குது. நல்ல சாய்ஸ் தான். வேறு எங்கள்கிட்ட வந்து டேபிள் கிளாத்ஸ் இருக்குது. இது வந்து price எப்படி இருந்தால் 1000லேருந்து 2000 மட்டும் இருக்குது. எங்கள்கிட்ட டேபிள் மேட்ஸும் இருக்குது. இதில் வந்து 5-6 கலர்ஸ் மட்டும் இருக்குது. இது price பார்த்தீங்கன்னா வந்து 250 மட்டும் வரும். அடுத்தது எங்களுக்கு இருக்கிற வந்து இது வந்து டேபிள் மேட்டு டிரான்ஸ்பரண்ட். இது price பார்த்தீங்கன்னா 1000 1200. அதே மாதிரி டேபிள் மேட்டில் இந்த மாதிரி டிசைனும் இருக்குது. இது வந்து 900 900 1000 அந்த மாதிரி தான் வரும். இதில் வேறு டிசைன் எல்லாம் இருக்குது. இதில் எங்கள்கிட்ட 3-4 வெரைட்டிஸ் கொஞ்சம் இருக்குது. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். இதெல்லாம் காட்டன் சாமான். அடுத்தது வந்து நல்ல எக்ஸ்பென்சிவான சாமான் இருக்குது. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 750 மட்டும் வரும். இதில் நாங்கள் உங்களுக்கு ஆஃபர் ஒன்று போட்டும் தருவோம் ஷாப்பு வந்தோம். அடுத்தது எங்களுக்கு இருக்கிறது வந்து மல்டி கலர்ஸ் டோமேக்ஸ். இதை price பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் மட்டும் வரும். அடுத்து எங்களுக்கு இருக்கிறது வந்து வாட்டர் அப்சர்வ் காப்பர். இதோட price பார்த்தீங்கன்னா 750. நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் whalesale எடுத்தாண்டா price குறைச்சி தருவோம் உங்களுக்கு. அடுத்தது எங்களுக்கு இருக்கிறது வந்து பாத்ரூம் கார்பெட்ஸ். இதுவும் வாட்டர் அப்சர்வ் பண்ணும். இதோட price பார்த்தீங்கன்னா வந்து 800 ருபீஸ் மட்டும் வரும்.
அடுத்தது எங்களுக்கு டீக்கிறது வந்து கிராஸ் கார்பெட். இது வந்து உங்களுக்கு யூவி ப்ரொடெக்ட் தர. இது வந்து ஹார்ட் யூஸ் பண்ணலும் சிலாக்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க ஃபுட்சலுக்கு. இது வந்து மழைக்கு வெயிலுக்கெல்லாம் உரத்து தார். இது price பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடி வந்து 325 ருபீஸ் மட்டும் வரும். இது வந்து மிச்சம் ஹார்ட் யூஸ்களுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து எங்கள்கிட்ட வந்து இருக்கிறது வந்து இது வந்து ரெபிட் ஃபர். இது வந்து அந்த சோஃபா கடியில் போட்டுறது வந்து இதில் நிறைய சைஸஸ் இருக்கு. இது price பார்த்தீங்கன்னா வந்து 8500 மட்டும் வரும். whalesale எடுக்கிறேன்னா இன்னும் குறைச்சி தருவோம். இது வந்து மிச்சம் நிறைய ஆட்கள் யூஸ் பண்ணுறாங்க இப்போ. இது வந்து நாங்கள் ஒருக்க பார்த்த மாதிரி தான். இது வந்து சோஃபா ரேக்ஸ். இதை நாங்கள் கட் பண்ணின்னு தருவோம். இது நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த இடியாப்ப கார்பெட். அதில் வந்து இது வந்து ஸ்டோன். அதை விட இதை வந்து பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மைக் வந்து இது வந்து மிச்சம் யூஸ் பண்ணுற வந்து வெஹிக்கல்களுக்கு, வேறு ஹவுஸ்களுக்கு. இது வந்து இது நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி கிராஸ் கார்பெட். கிராஸ் கார்பெட்டில் வந்து இது பிளாக் கலர். இதை price பார்த்தீங்கன்னா வந்து 3000 வரும் ஒரு யார். அது வந்து நிறைய கலர்ஸும் இருக்குது. இது வந்து கொங்கோட் கார்பெட். இது வந்து மேட் இன் UAE. இது வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து மேட் இன் டேக்கி. இது வந்து அந்த காஃபி டேபிள் போட்டு இது price பார்த்தீங்கன்னா 6500 மட்டும் வரும். அடுத்து வந்து எங்கள்கிட்ட ஸ்பெஷலாக வந்து இது வந்து மொஸ்கார்பெட். இது வந்து மேட் இன் டேக்கி. இது நாங்கள் டெலிவரியும் பண்ணுறோம். எங்களோட shop லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் பாந்தியால் வந்தீங்கன்னா மெயின் street வரும். மெயின் ஸ்ட்ரீட்டோட ஃபர்ஸ்ட் கிராஸ் street வந்து குமார வீதிக்கு வந்தால் shop வரும். அடுத்தது ஒல்கொட் மாவட்டத்தால் வந்தால் டெலிகாமோட நம்பர் 46 சம்பத் பேங்கோட ஆப்போசிட் லீகும் எங்களோட shop. இதோட எங்களோட வீடியோ முடியுது. Pettah Leader சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட சைட்லிக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஆல் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you, good bye.